தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் பார்க்க போகுது. முதலாவது கூட நிற்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிற்கிறது வந்து வீடு வீடு, மூன்றாவது நிற்கிறோம் நாங்கள்.
ஓகே. வீடு. ரைட்.
ஓ, நாங்கள் நிற்கிறோம் மூன்றாவது.
மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கும் மற்றாக்களும் கணக்கு கேப் இருக்கு.
வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி. இப்பொழுது இலங்கை பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்து தேர்தல் தொகுதியில் வெளியாகி இருக்கின்ற தேர்தல் முடிவுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. tamil தேசியம் பேசிய கட்சிகள் போட்டியிட்ட இந்த இடத்தில் இப்பொழுது tamil தேசிய கட்சிகள் அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி அனுராவின் அலை இப்பொழுது யாழ்ப்பாணத்திலும் வீசியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களை NDP கட்சி பெற்றிருக்கிறது. tamil தேசிய கூட்டமைப்பு ஒரு ஆசனத்தையும், ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட dr arjuna ஒரு ஆசனத்தையும், tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஆசனத்தையும் பெற்று இப்பொழுது யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. சாவகச்சேரி, கொடிகாமம், உடுப்பிட்டி உட்பட இலக்கம் 17 போட்டியிட்ட ராமநாதன் அர்ஜுனா அமோக வெற்றிகளை பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இந்த இடத்தில் பல கட்சிகள் பின்வாங்கப்பட்டிருக்கின்றன. மூத்த அரசியல்வாதிகள் பலர் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்திருக்கின்ற இந்த தேர்தல் முடிவுகள் எதை காட்டி நிற்கின்றன என்று மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யாத அரசியல்வாதிகள் இப்பொழுது மக்களால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்தியவர்கள் இப்பொழுது தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது dr arjuna அந்த வாக்கு எண்ணும் நிலையத்துக்கு வெளியே இருந்து செய்தியாளர்களுக்கு செவிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவற்றிலிருந்து ஒரு சில காட்சிகளை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம்.
என்பிபி 3, வீடு 2 எங்களுக்கு கொண்டு வரக்கூடியதான் சான்ஸ் இருக்கு. எங்கள்ட ஒன்று கன்ஃபார்ம். இல்லை இல்லை இல்லை, அது என்ன ஃபைனலைஸ் பண்ணிட்டேக்கா. அது என்னென்றால் வீணை இல்லை, அங்கஜன் இல்லை, எல்லாம் போயிடணும். என்னென்றால் நாங்கள் 3ல இருந்து நாங்கள் துருவத்தால் ஒன்று வாங்கிட்டோம். அதான் சரியான கவலை. அந்த போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தான் இப்போ லைவ் போனது. போய் லைவ் போன உடனே போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் மாறிட்டு. சரி, பரவாயில்ல, பார்ப்போம்.
இதுதான் ஆரம்பம். இப்போதான்
இல்லை, இருந்தாலும் மேடம் நான் 3 எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
இல்லை, அது என்னதான் இருந்தாலும் வந்து இது வந்து எங்களுக்கு வெற்றி தான்.
என்னென்றால் என்ன ஃபுல்லாக அறிவிக்கல, என்ன ஃபுல்லாக இல்லை, அது அது கன்ஃபார்ம் பண்ண.
என்ன சொல்லுவாங்க, இப்போ நாங்கள் வந்து புதுசாக இருந்தால்
இல்ல, உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே? உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
ஓ, இந்த சீட் கன்ஃபார்ம்.
ம்
ஓ, அது ஆனால் அந்த வீடு 2 போகுமா இது 3 போகுமாண்டு என்ன கன்ஃபார்ம் இல்லை.
ம் ம் ஆ ஆ ரைட்.
என்பிபி 3 போகுமாண்டு. ஏன்னா வீட்டுக்கும் என்பிபிக்கும் இடையில கேப் இல்லை.
ஆ
வீடு நிற்குது இப்போ. ஆனால் என்பிபி தான் கூட நிற்குது.
ஓகே.
ஸ்ரீலன் ஐயாண்ட கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு.
ஆ
23,000 ஓட்.
ஆ ரைட்.
அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
உண்மையை சொல்றேன் நான். அது என்ன பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்க கிளிநொச்சியில மட்டும் நீட்டா வேலை இருக்கேன்.
இல்லண்ணா, கிளிநொச்சி அவரை விட்டு
கிளிநொச்சியில மட்டும் தமிழாக்கள் நீட்டா வேலை செஞ்சிருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும், அவரோட தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்ல, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ள போனதுக்கு அந்த ஓட்டம் காரணம். சரியா மேட்ச் படி பாத்தீங்கன்னா அங்க அப்ப அங்கே வந்து சிறிய 23 ஓட் வந்திருக்காட்டி, 23,000 ஓட் வந்திருக்காட்டி என்பிபி 4 போயிருக்கும், மற்ற எல்லாம் கொஸ்டின்ல போயிருக்கும்.
ஆ ரைட் ரைட் ஓகே. ம் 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 ஆ
சார்ஜர் நான் தான் வச்சேன்.
பொடியும் பொடியும் உங்களுக்கு எல்லாம் ஒன்று ரெண்டும் ஒன்று.
சார்ஜர் வடிவம் எல்லாம் உண்டு தான். அதுல அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்தது.
ஆ
இரண்டாவது தொகுதியா பிரஜா அதிக வாக்கு.
முதலாவது கூட நிக்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிக்கிறது வந்து வீடு, மூன்றாவது நிக்கிறோம் நாங்க.
ஓகே. வீடு. ஆ ரைட்.
ஓ நாங்க நிக்கிறோம் மூன்றாவது.
மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கும் மற்றாக்களும் கணக்கு கேப் இருக்கு
அப்ப யாழ்ப்பாணத்துல மூன்றாவது பெரிய கட்சியாக கட்சி தான் இருக்கு.
இல்லையா? அப்ப மூன்றாவது பெரிய அடிச்சிட்டாப்பா ரெண்டாவதுல நின்றது போதால இப்படி வந்துருங்க. சரியான கவலை இருக்கு. நீ நினைக்கிற சந்தோஷமா ரெண்டு சீட் கிடைச்சு ரெண்டு சரியான கவலையா. இப்ப இருக்கிற எனக்கு என்ன பிரச்சனை, இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்றால், இப்ப வீட்டுல 2 பேரை போறோம், நாங்க கொண்டு நிக்கிறோம் 3.
ம் ம்
அதுதான் தமிழன் கடைசி உயிரா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்ல சார், ஒரு உங்களுக்கு விந்தானே ஊசி ஒன்று.
ஓ ஓ அதுதான் தமிழன் கடைசி ஹோப். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சேன்டா ஒன்றுமே இல்லையா?
ம்
எனக்கு கொஞ்ச காலத்துல போச்சுங்க. நான் சிங்களம் படிவா கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி. வீட்டுல இருந்து கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. இல்ல தமிழருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான், பிள்ளைகளுக்கு சிங்களத்தை பழக்குங்க, அவ்வளவுதான் என்ன சொல்லுவேன்.
ம் அவ்வளோ.
ஓ இல்லை அவ்வளவுதான்.
நீ சிங்களம் தான் கூட மயமாக்கப்படுது இல்லடா.
இல்ல இல்ல நீ என்ன 2-3 வருஷத்துல அப்படி தம்பி உங்க கோமதன்ட்டு கேட்பேன். அப்ப ஐயா அம்பா ஐயா ஓகே அந்த வந்துட்டு போய். மற்றது என்னடா முக்கியமான விஷயம் வடிவா சொல்றேன் கேள். போன் கொண்டு போயிடாது, நாங்கள் ஒருத்தருமே போன் கொண்டு போயிடாது, கேண்டிடேட்ஸ் ஒருத்தருமே போன் கொண்டு போயிடாது, கேண்டிடேட்ஸ் இல்ல ஒருத்தருமே கொண்டு போயிடாது.
ம் ம் ம்
இந்த மீடியாவில் ஒன்று 2 பேருமே வச்சிருந்தேன். அங்க பார்த்தா அனுரண்டால் வந்து போனோட விசிக்கிட்டு இருக்கு. பெரிய கேம் அடிச்சனா வீடியோ வரும் பாருங்க. அது சரியான கவலை என்னடா, இப்ப அதுலயே பயங்கர பயசண்டாடாப்பா.
ம்
நான் நினைக்கிறேன் tamil தேசியம் மட்டும் இனிமே யாரும் கதைக்க கூடாது ஆசைப்படுறேன். tamil தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் வாக்கு போட்டு கிளிநொச்சி இப்ப நிக்குது, தலைவரிடம் தானே கிளிநொச்சி இப்போ நிக்குது. யாழ்ப்பாணம் வந்து tamil தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு போட்டிருக்கு இந்த முறை.
இல்ல, அது உண்மைதான்.
யாழ்ப்பாணம் tamil தேசியத்தை, அதாவது தலைவர் வேண்டாம்.
அதுல இங்கேயே நிறைய பேர் அதை பத்தி கலாய்ச்சவே.
எனக்கு சரியான கவலை, பயங்கர கவலையோட நான் சொல்றேன். தலைவர் வேண்டாம், 44,000 போராளிகள் வேண்டாம் என்றுதான்.
என்பிபி வந்து பெரிய கேப்ஸ்ல நிறைய நிறைய ஓட்ஸ்ல போயிருக்குது.
ஓ இங்கே வாங்க.
10,000 10,000.
ஓ ஓ ஓ அப்படி எதிர்பார்க்கிறேன் நான், 10,000 எதிர்பார்க்கிறேன்.
10,000, 25, 27,000, 27,000.
ஓ 27,000 அப்படி பெரிய கேப்ல போயிருக்கேன் என்றால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமா மறந்துடணும், சுத்தமா மறந்துடணும், தலைவரை சுத்தமா மறந்துடணும்.
இல்ல, எங்களுக்குள்ள.
tamil தேசியத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் சுத்தமா மறந்துடணும். இயக்கம் பேர் 44,000 போய் துண்டு உண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமா மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனா எனக்கு சந்தோஷம். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் தானே உங்களுக்கு. ஸ்ரீஹரன் வந்ததுல எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சி தானே.
ம்
ரெண்டாவது நான் கெஸ் பண்றேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி tamil தேசியத்தை காப்பாத்தினா தான் உண்டு. இல்லாடி நான் மட்டும் தான் அங்க இருந்து இதாக கொண்டிருப்பேன். கணக்கு எடுக்க மாட்டாங்களே என்றால் என்பிபி காரர் மாதிரி ஒரு 85 வாக்கோட ஒன்று மட்டும் தமிழ எங்களோட யாழ்ப்பாணத்தில் சொல்றேன், நான் நல்ல வடிவா சிங்களம் கதைப்பேன். நீங்களும் தேவை செய்து சிங்களம் எல்லாத்தையும் படிச்சு கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பிச்சீங்கன்னா நல்லா.
எப்ப சார் உங்களோட சீட்டு டிசைட் ஆகும்?
இல்லை, அதுக்கு 100%
இல்ல, இன்னும் ஃபைனல்
டிசைட் தான்
99% இன்னும் ஃபைனலைஸ் ஆகல.
வோட்ஸ் போயில இப்போ தீவன்.
பட் இல்லை, எண்ணி நான் எண்ணி கணக்கு பார்த்துனாங்க, அதுபடி
எவ்வளோ நேரம் ஆகும்? விருப்பம் அடிப்படையிலயோ?
போட்டுட்டாங்க.
விருப்ப வாக்கு பிரச்சனை வராது எங்களுக்கு. இல்லை, பார்ப்போம். சரி, வேற எங்கே புரியல.